கனவில் கடவுள் வந்தால் என்ன பலன் தெரியுமா? வாங்க பாப்போம். இதனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஓம் முருகா என்று கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. பெருமாள் அல்லது விஷ்ணு கனவில் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் குடும்ப சந்தோஷமும் அதிகரிக்கும். சிவபெருமான் தோன்றினால் உங்கள் தடைகள், நோய்கள் எல்லாம் நீங்கி ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். அம்மன் வருவது பாதுகாப்பு, துணிச்சல், குடும்ப அமைதி கிடைக்கும் அறிகுறி. விநாயகர் கனவில் வந்தால் தடைகள் நீங்கி புதிய தொடக்கம் வெற்றியாகும். முருகன் தோன்றினால் கல்வி, வேலை, திருமணம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆஞ்சநேயர் வருவது எதிரிகள் விலகி ஆரோக்கியம், துணிவு அதிகரிக்கும். லட்சுமி தேவி கனவில் வந்தால் பண வளம், மகிழ்ச்சி பெருகும். சரஸ்வதி தேவி வருவது கல்வி, கலை, அறிவு வளர்ச்சிக்கு அடையாளம். அப்பன் தோன்றினால் மன உறுதி, பக்தி வாழ்க்கை அதிகரிக்கும். கிருஷ்ணர் வந்தால் மகிழ்ச்சி, குடும்ப பாசம், பிள்ளை சுகம் கிடைக்கும். மொத்தத்தில் கனவில் எந்த கடவுள் வந்தாலும் அது நல்ல அறிகுறிதான். உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றம் வரும்.